Hi hi hello good evening all of welcome to my life. என்னுடைய agathiyar yugam எனும் சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பதினோராவதான நாயன்மார்களை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அவரோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அவர் இவரோட பேரே வந்து மானக்கஞ்சாற நாயனார் அப்படின்றது தான். கஞ்சாரூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இவர் பிறகுறாரு. இவர் வந்து பிறக்கும் போதே சில பேர் born with silver spoon spoon அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து மன்னர்களுக்கு இவங்க பரம்பரையே, இவங்களோட பரம்பரையே தொடர்ந்து மன்னர்களுக்கு சேனாதிபதியா இருந்தவங்க தான். சரிங்களா? அப்படிதான் இவங்க இவர் வரார், அந்த வழியில தான் வராரு. அதனால இயற்கையிலேயுமே அவர் மன்னர்களுக்கெல்லாம் ஆஹ் சேனாதிபதியாகவும் நடந்துக்கிறாரு, எல்லாமே பண்றாங்க. ஓகேவா? அந்த போர் திறமை எல்லாமே இவருக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அதுபடிதான் அவரும் வளர்றாரு. அந்த குடும்பத்திலிருந்து வர சில பேர் தான் அந்த குடும்ப பாரம்பரியத்தை காப்பாத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட குல வழக்கப்படி என்னெல்லாம் ஒர்க் இருக்குமோ அதெல்லாம் அவர் விடாம அதை செஞ்சுக்கிட்டே வராரு. அப்படி இருக்கிற இவருக்கு பயங்கரமான தீவிர சிவபக்தர்னே சொல்லலாம். யாரு என்ன கேட்டாலும் கேட்கறதுக்கு முன்னாடியே அதை அவங்களுக்கு கொடுத்துருவாராம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 பிரசித்தி பெற்றவரா இருந்தாராமா. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் வீட்டுக்கு யாராவது சிவனடியார்கள் அந்த சைடு போகும்போதோ சிவ பக்தர்களோ அந்த திருநீர் இட்டிருந்தாவோ இல்லாட்டினா அந்த உடைகள் உடுத்தி இருந்தாவோ அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க போகும்போது இந்த பூ நல்லா இருக்கே, இது சுவாமிகளுக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாலுமே அதை பத்தி அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம அவர் என்ன பண்ணுவாராம், டக்குன்னு அந்த பூவை எடுத்து கொடுத்துருவாராம். அது வீட்டுக்கு தேவைப்படுமா, இதுவா, அப்படியா இப்படியா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாதான். இது ஒரு எக்ஸாம்பிள் தான். பட் ஆனா அதே மாதிரி தான் அவர் எல்லா விஷயத்திலையுமே சாப்பாடாகட்டும் சிவனடியார்கள்னு யார் எது கேட்டாலும் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க கையில அதை அந்த பொருளை அவரு கொடுத்துருவாராம். இந்த அளவுக்கு ஆஹ் ரொம்ப பிரசித்தி பெற்றவராகவும் இருந்திருக்காரு. அவர் இளமையில இருந்தே அவங்க பிறக்கும் போதே வந்து நல்லா வசதியோடு இருக்காங்க இல்லையா, அதனால அவரு எல்லாருக்கும் ஆஹ் சாப்பாடு கொடுக்கறது, சிவபக்தர்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு செய்யறது, இதுல எல்லாம் சிறந்து விளங்கினாலும் அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தைன்றதே இல்லவே இல்லையா. அவரு யார் என்ன சொன்னாலும் இந்த உங்களுக்கு குழந்தை வேணும்னா இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி விரதம் இருங்க, இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அதை இமீடியட்டா உடனே போய் அதை கண்டிப்பா செஞ்சிருவாராம். அதுல ஒரு சின்ன மாற்று கருத்து கூட இருக்காதாம். யார் என்ன சொன்னாலும் சரி ஓகே குழந்தைக்கு தானே சொல்றாங்க அப்படின்னு டக்குன்னு அவரு செஞ்சிருவாராம். அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. இப்போ இப்படி இருக்கும் போதும் அவருக்கு குழந்தை பாக்கியங்கிறது இல்லாமலே இருந்திருக்கு. அவரு ரொம்ப மனசு உருகி சிவனுக்கிட்ட கேட்டிருக்காரு, நான் எல்லாமே கரெக்டா தானே செய்யறேன், என்னுடைய பணிகள்ல ஏதாவது தவறு இருக்கிறதா, எனக்கு ஏன் இந்த சோதனை, ஏன் மூலம் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையும் சிவனோட ஆஹ் தொண்டுகளும் அதோ அது பத்தியான பக்தி மயமாவும் சொல்லி கொடுத்தோன்னா ஏன் மூலம் ஒரு விந்து வருது, அந்த பரம்பரையா அந்த சிவனுக்கு தொண்டு செய்யறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா, எனக்கு ஏன் அது இல்லாம போச்சுன்னு ரொம்ப மனசு நொந்து போய் அவரு சுவாமி கிட்ட வேண்டாரு. சுவாமிகள் கிட்ட மனமுருக எது கேட்டாலும் உடனே கொடுத்துருவாரு இல்லையா சிவபெருமான். உடனே அவர் என்ன பண்றாரு, இத்தனை வருஷமா தவம் இருந்தது, இத்தனை வருஷமா அவர் கேட்ட அந்த செல்வத்தை அவர் என்ன பண்றாரு, உடனே ஒரு குழந்தை செல்வம் கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. சரிங்களா? இப்ப நார்மலாவே இப்ப இப்ப நம்ம ஜென்ரேஷன்லயே பார்த்தோம்னா பொன் குழந்தைகள் பிறந்த பேரண்ட்ஸ் அப்பாவை பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. என்னவோ அவங்க அம்மாவே வந்து பிறந்த மாதிரி, அவங்க குலதெய்வமே வந்து பிறந்த மாதிரி, அவங்க தாத்தா பாட்டி இருக்கிற மொத்த சந்தோஷத்தையும் அந்த பெண் குழந்தைகிட்ட தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பாசமா பார்த்துப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இவரும் உம் சிவபக்திய சொல்லி, அதாவது சிவ தொண்டு செஞ்சுக்கிட்டு வர்றவங்களுக்கே சிவனுக்கிட்ட வேண்டி குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு எவ்வளோ பக்தி இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை என்ன தப்பாவா போகும்? அதனால அந்த குழந்தையும் சிவபெருமான் மேல அதீத பக்தியோட வளர்ந்துதாமா. சரிங்களா? இப்போ அவரு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை ஒரு நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமா வளருவாங்க இல்லையா? அடுத்த ஸ்டேஜ் என்னது, குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல. இப்ப இந்த இடத்துல நம்ம எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜென்ரேஷன்ல மாறி போயிருக்கலாம், மாறுறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கலாம். பட் ஆனா ஏதோ ஒண்ணு நம்மளை மாத்தும் இல்லையா? ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் தான், அந்த அந்த ஸ்பார்க் தான் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டும் இல்லையா? அந்த மாதிரி பொன் குழந்தைய பெத்தவங்க அந்த பேரண்ட்ஸு தேடி தேடி மாப்பிள்ளையை தேடுவாங்க. ஏன் தேடுறாங்க அப்படின்னா, எல்லா பொம்பளை பிள்ளைங்களையுமே பேரண்ட்ஸ் அப்பா பார்த்துக்கிட்ட மாதிரி நம்மள மாதிரியே பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்களா? ஏன்னா அவ்வளோ செல்லமா பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல வளருவாங்க. ஆனா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த செல்வம் இருக்கா, இங்க இருந்த மாதிரி அவங்க அங்க இருக்காங்களா அப்படின்னு அவங்களால போய் மாத்தெல்லாம் முடியாது. ஒன்ஸ் போனா போனது தானே. அந்த மாதிரி இருக்கிற டைம்ல அதுக்காக அவங்க மெனக்கட்டு பார்ப்பாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த அந்த விடலை பருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மேரேஜ் டைம், அந்த டீனேஜ், அப்போ வந்து பார்க்குற எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதுதான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா என்ன, அதை தான் பண்ணி பார்த்தா என்ன, இப்படிதான் தோணுமே தவிர இது நல்லது இது கெட்டதுன்னு நம்மளுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது. அதனாலதான் பேரண்ட்ஸு நம்ம பெத்த பொண்ணுங்களோட ஜாதகத்தையும் பசங்களோட ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு தேடி தேடி பார்க்குறாங்கன்னா நம்மளுடைய குடும்பத்துக்கு வர்ற பொண்ணோ மாப்பிள்ளையோ கரெக்டா இருக்கணுங்கிறத விட அந்த குடும்பம், மாமனார் மாமியார், அவங்க சொந்தக்காரவங்க, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருமே இணக்கமா போவாங்களா, நம்ம பொண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாவோ நம்ம பையன் ஏதாவது பண்ணிட்டாலோ அனுசரிச்சு போவாங்களா, உடனே இதை ஒரு காரணமா காட்டி வெளியில கொண்டு வந்துடக்கூடாது, குடும்ப கௌரவம்னு ஒண்ணு இருக்கும், இது எல்லாத்தையும் காப்பாத்துவாங்களா, இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அவருக்கு மிகப்பெரிய இது என்னன்னா ஒரே ஒரு கண்டிஷன் தான், இந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் போடல. ஒரே கண்டிஷன், தனக்கு வர்ற மாப்பிள்ளை தீவிர சிவபக்தரா இருக்கணும், அவ்வளவுதான். தீவிர சிவபக்தரா இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவரு முடிவு பண்றாரு. அதுக்கேத்த மாதிரி அவரு தேட ஆரம்பிக்கிறார். எல்லாருமே அவர்கிட்ட சொல்றாங்க. இப்போ இப்படி தேடிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு சிவனடியாரே வராரு. அவர் வந்து இவர் அவரும் ஒரு நாயன்மார் தான். நம்ம வரிசையா பார்க்கும்போது அவர் அவரையும் நம்ம இதுல பார்ப்போம், சரிங்களா? இப்ப அவர் வந்து ஆசைப்பட்டு இந்த பொண்ணை வந்து இவருக்கு ஆல்ரெடி அந்த தாட் இருக்கு இல்லையா, யார் என்ன கேட்டாலும் சிவனடியார்கள் கேட்டா கொடுத்துடணும்ட்டு. இவர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, நீங்க சிவபக்தர் தானே, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, உங்ககிட்ட நகை இருக்கு, பணம் இருக்கு, வசதி இருக்கு, அதெல்லாம் பார்க்கல, சிவபக்தர்னாலே நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு அவங்க சம்மந்தி வீடு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றாங்க. மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி அழகா எல்லாருக்கும் அழைப்புதல் போகுது. எல்லாருமே தெரிஞ்சவங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வராங்க. எல்லா சிவனடியார்களும் இவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் அழைக்கிறார். என்னுடைய குழந்தைக்கு கல்யாண நாள், அவங்க நீடூழி வாழணும், பதினாறும் பெற்று பேர்வாழ் வாழணும், நீங்க எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், அதனால நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிடுறாரு. அதே மாதிரி கல்யாண மண்டபம் ஃபுல்லா ரொம்பி வழியுது, எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. விடிஞ்சா கல்யாணம். இவரு மானக்கஞ்ச நாயனாருக்கு கண் ஃபுல்லா கண்ணீரா இருக்கு. ஏன்னா ஒரு பெத்த அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் தன்னோட பொண்ணு நாளையில இருந்து நம்ம வீட்டுல இருக்க மாட்டா, இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா, அங்க போய் எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத அந்த பிரிதலோட வலி வந்து ஒரு அப்பாவோட அது சந்தோஷம் கலந்த ஆனந்த கண்ணீர்னு கூட சொல்லலாம். அதுக்காக கஷ்டப்பட்டாங்கன்னா கல்யாணமே பண்ணி வைக்க முடியாது இல்லையா? அது ஒரு வகையான சந்தோஷம். பெண் குழந்தைகள் பிறக்கும் போது ஒரு வகையான சந்தோஷம், வளரும் போது ஒரு சந்தோஷம், அவங்கள இன்னொருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது, இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். இப்போ அவரு அந்த ஆனந்த கண்ணீர்ல நனைஞ்சு காலையில ஆஹ் இந்நேரம் முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டபத்துக்குள்ள வரும்போது சிவனோட சாயல்லே அப்படி ரொம்ப தெய்வீகமா ரொம்ப அம்சமா ஒருத்தர் சிவனடியார் உள்ள வரார். வந்த உடனே இவர் வணங்கி சொல்றாரு, ஆஹ் வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கடுத்து அவருக்கு சொல்ல தெரியல. சில பேரு நமக்கு தேவையானது கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வாயடைச்சு போயிட்டேன், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, நான் இதை தான் நினைச்சேன், ஆனா இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு அந்த sivan சிவனை பார்த்த உடனே, அந்த உருவத்தை பார்த்த உடனே அவருக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே சைலண்டா அமைதியாயிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போறார். அவர் இருக்கையில உட்கார வச்சுட்டு கேட்கிறார், என்ன வேணும், என்ன சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்ப நீ நல்லா இருப்ப அப்படின்னு அவரு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, ஏ சுவாமி என்னைய நீங்க ஆசீர்வாதம் பண்றதை விட இன்னும் கொஞ்ச நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அந்த டைம்ல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, என் பொண்ணை கூப்பிடுறேன், என் பொண்ணுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு பண்றதை விட என் பொண்ணுக்கு பண்ணா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு, சரி கூப்பிடுவோம் பொண்ணை கூப்பிடுன்னு ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சொல்றாங்க, பொண்ணு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கு, இதோ வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கல்யாண நாள்ல அலங்காரம் பண்ணணும் இல்லையா? அப்ப அந்த அந்த அவங்க பொண்ணு வரும்போது அவ்வளோ ஒரு தேஜஸா இருந்தாங்களாம். இப்பதான் எல்லாமே மேக்கப்பு அது இதுன்னு இருக்கு. அந்த காலத்துல அந்த ஜடை தைப்பாங்கல்ல, இப்ப பூல தைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாம வைரம், வை வைடூரியம், ஆஹ் இந்த மாதிரி எல்லாமே நவரத்ன கற்களை எல்லாம் வச்சு அதுக்கு ஒரு ஜடமாட்டி மாதிரி செஞ்சு வைப்பாங்களாம். அதை மாட்டுறது, ஆஹ் இந்த மாதிரி எல்லா நகையும் போட்டு தக தகன்னு ஜொலிச்சு வந்தாங்களாம். ஏற்கனவே ரொம்ப அழகு, இதுல வைரம் வைடூரியம்லாம் போட்டா இன்னும் ஜொலிப்பா இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு நீளமான முடியாம். இப்போ அவங்க அலங்காரம் பண்ணிட்டு இதோ வந்தாச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்றாரு, மகளே வா, இந்த சுவாமிகள்கிட்ட நீ ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, உன்னை ஆசீர்வாதம் பண்றதுக்காக தான் வந்திருக்காருன்னு உடனே அவங்களும் வந்து ஏற்கனவே சிவனடியார் மேல பயங்கர தீராத பக்தியா, அதனால அவர் என்ன பண்றாரு, டக்குன்னு இவரு ஆஹ் இவரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு வந்து காலில் விழ போகும்போது அவ்வளோ பெரிய நீளமான ஜடை இல்லையா, அந்த காலத்து பெண்களுக்கு எல்லாமே நீளமான முடி இருக்கிற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. கோவிலுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சிலைகளை கூட பார்க்கலாம், பின்னி நீளமான முடியாதான் இருக்கும். இப்பதான் எல்லாம் ஷார்ட்கட்ல எல்லாம் கட் பண்றாங்க. அப்போ அந்த முடி முன்னாடி வந்து விழுகும் போது அந்த சுவாமி சொல்றாராம், உம் இது திருமேனியை அலங்கரித்தால் எப்படி இருக்கும், அதாவது பூணூல் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு இந்த முடியில செஞ்சு போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு அவரு சொன்ன உடனே, இவர் வேற ஒரு சேனாதிபதியா, இவர் ஏற்கனவே எது கேட்டாலும் கொடுத்துருவாரு இல்லையா, அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட உடைவாள்ல இருக்கிற அந்த கத்தியை எடுத்தாராம். யோசிச்சு பாருங்க, வித்தின் செகண்ட்ல கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது. இவர் ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கார். இவங்க யாருக்கிட்டயுமே பர்மிஷன் கேட்கல. அவர் அந்த பொண்ணை மட்டும் பாக்குறார். அந்த பொண்ணு உடனே சொல்லுது கண் அசைவுல, நீங்க முடிய கொடுத்துடலாம், கட் பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்லுது. இவர் அந்த சம்மந்தி வீட்டுல கேட்கல, மாப்பிள்ளை கிட்ட கேட்கல, வந்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு கேட்கல. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அபசகுணமா யாரும் முடிய கட் பண்ண மாட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் அவர் எதை பத்தியும் யோசிக்காம உடனே அவரு உடைவாளை எடுத்து அந்த முடியை கட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தாராமா. அந்த பொண்ணும் வந்து அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நின்றாங்களாமா. எவ்வளோ பெரிய பக்தியா இருக்கணும் இல்லையா. நம்மளுக்கு நார்மலா சாதாரண முடிதானே நம்மளுக்கு தோணும். பட் எந்த மாதிரி சுச்சுவேஷன், எந்த இடத்துல என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள், ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது அபசகுணமா ஒரு விஷயம் நடக்குதுன்னா எல்லாருக்குமே அதையே குத்தி காட்டி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிற உலகத்துல அது எதை பத்தியுமே அவர் கவலைப்படாம இந்தாங்க நீங்க ஆசைப்பட்ட முடியை நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்தாராம். இப்ப இந்த இடத்துல நம்ம இன்னொன்னு என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சுவாமிகளுக்கெல்லாம் முடி கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு விதவிதமான வேற வேற வரலாற்று கதைகள்லாம் நிறைய இருந்தாலும் நான் இன்னொரு தடவை இந்த முடி சம்பந்தமா ஒரு சொல்லுவோம். இப்ப ரீசன்ட் டேஸ்ல உங்களுக்கு யாருக்காவது அந்த முடி கொடுக்குற சுச்சுவேஷன் அது எப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு புற்றுநோய் இதெல்லாம் வருது இல்லையா, இந்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்க ஜென்ஸா இருந்தாலும் சரி லேடிஸா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஆனா அதுக்கடுத்து முடி வளராது. ஆனா நம்மள மாதிரி ஆட்களுக்கு முடியை கொடுத்துட்டாலும் திருப்பி முடி வளரும். அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட்லயே கொண்டு வந்தது. அது இப்ப சயின்டிபிக் முறையில என்ன வேணாலும் இருக்கலாம், இதை நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்களும் இருக்கலாம். பட் ஆனா அந்த காலத்திலே இதுக்கான முயற்சி நடந்திருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி முடி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா அவங்க அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த முடியை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் கண்டிப்பாக முடியை தானம் பண்ணலாம். நம்ம இது ஒரு சின்ன கருத்தா தான் சொல்றோம், அது அவங்கவுங்களோட இஷ்டம், சரிங்களா. இப்போ இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருது. இவர் சாஷ்டாங்கமா விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விழுகும் போது அவரு சிவனாவே மாறி அசிரீரியா சொல்றார், எப்போ இவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உன்னோட பொண்ணோட முடியை கேட்கும் போது உனக்கு உள்ளது ஓகே, நீ எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்த, எந்தவித தயக்கமும் இல்லாமல் இந்த முடியை கட் பண்ணி கொடுத்ததுனால இந்த உலகம் உள்ளளவும் உன்னுடைய இந்த சிறப்பு தொண்டை பாடிக்கொண்டே இருப்பார்கள், கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இந்த என் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரிசையில நீயும் ஒருத்தராக இருக்க கடவது, உங்களுடைய பணி சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு த உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சிவனடியார்களுக்கும் சிவ பக்தர்களுக்கும் தொண்டு செய்துவிட்டு கடைசி காலத்தில் என்னுடைய திருவடியை வந்து சேர்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும் இல்லையா? நம்ம எல்லாமே கடவுள்கிட்ட ஏதாவது ஒண்ணு வே இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டே இருக்கோம். ஆனா எந்த வேண்டுத எந்த இதுவுமே கேட்காம எதிர்பார்ப்புமே இல்லாம நீங்க உண்மையிலேயுமே நீங்க வேண்டி அதை கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கேட்டதை விட சிறப்பாக சிவபெருமான் தருவார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. இந்த வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம இன்னைக்கு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் படி நம்ம நடந்தாலும் ஓகே தான். திரும்பியும் நாளைக்கு இன்னொரு ஒரு நாயன்மாரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.